Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, போன வாரம் சண்டே அன்னைக்கு எடுத்த விளாக் தான். வாங்க பார்க்கலாம். பொதுவாக வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் வந்து சண்டே அன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ஆனால் அன்னைக்கு தான் வந்து நமக்கு வந்து நல்லா வந்து வேலை சரியான வேலையாக இருக்கும், பெண்டே கழட்டுரும். நானும் அது மாதிரி தான். சரி இன்றைக்கி சண்டே தானே, கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு வேலையை வந்து மெதுவாக பார்க்கலாம் அப்படின்னு நினச்சா ஹஸ்பண்ட் வந்து வெள்ளனையை போய் குடல் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி இன்றைக்கி சம அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து ஹஸ்பண்டுக்கு மத்தியானம் வேலை வேறு. சரி இப்போ பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருக்கனால இன்றைக்கி சமைச்சா நல்லா சாப்பிடுவாங்க, வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் சமைக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு முன்னாடி எழுந்திரிச்சனால ஹஸ்பண்ட் வந்து சரி காஃபி போட்டு கொடு அப்படின்னு சொன்னாங்க. காஃபி வந்து போட்டு குடிச்சிட்டு பழைய சோறு இருந்துச்சு முதல் நாள் அதை வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு சுத்தமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை. சரி அதை வந்து ரெடி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு மொதல் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கடையிலேயே வந்து குடலை வந்து நல்லா சுத்தமாக வந்து அலசிட்டேன். அதுக்கிடையிலேயே வந்து வாஷிங் மிஷின் வந்து துணி வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் கேட்டாங்க, ஹஸ்பண்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்னு. பண்ணுவாங்க, ஒரு சில நாளில் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி இன்றைக்கி நிறைய வேலை இருக்கனால நான் துணியை வந்து நான் காய போடுறேன், நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள காய போட சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து போய் தலையை வந்து நல்லா தேய்ச்சி குளிக்க வச்சுட்டு வந்துட்டேன். சண்டே அன்னைக்கு மட்டும் நமக்கு ரெண்டு கால் ரெண்டு கை இருந்தால் பத்தாது, கூடயே நாலு கால் நாலு கை இருக்க மாதிரி தோணும். எனக்கெல்லாம் அப்படி தான் விறுவிறுப்பாக வந்து அன்றைக்கி ஃபுல்லாக வந்து போய்க்கிட்டே இருந்துச்சு. நாங்கள்லாம் ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்கள் வீட்டு ஐயா மட்டும் என்ன பண்ணுறாரு பாருங்கள், ஜாலியாக வந்து உட்காந்துருக்காரு. உட்காந்து சும்மா இல்லை, டோரா வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா போன வாரம் ஃபுல்லாக வந்து ஸ்கூல் போயிட்டாராம், பார்க்க முடியலையா, ஒரே ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். டோரா போலவும் உட்காந்து வந்து நல்லா ரசிச்சு ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் நான் எட்டு மணிக்கு கிச்சனுக்குள்ளே வந்து சமைக்க ஆரம்பிச்சு, ஆனால் சமைக்கவே அறவே மிக்கலை. பதினோரு மணி ஆயிடுச்சு. எல்லாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அதில் பண்ணிட்டு அதில் வந்து பாப்பாவெல்லாம் குளிக்க வச்சு, அப்புறம் தம்பியை குளிக்க வச்சு, அதே பதினோரு மணி ஆயிடுச்சு. நான் வந்து சமைக்கிற எல்லாத்துக்கு தேவையான எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா டக்குன்னு வந்து சமைச்சிருவேன். அப்படித்தான் அன்றைக்கி வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரின்னு சொல்லிட்டு குக்கரில் வந்து குடலை வந்து நல்லா வதக்கி விட்டு வேக வச்சுட்டேன். அது அப்படியே உலையும் வந்து வச்சு விட்டேன். சைட் பை சைடில் வந்து பாத்திரத்தை எல்லாத்தையும் நான் வந்து விளக்கிட்டேன். ஃபஸ்ட்டு தம்பி மட்டும் டிவி பார்த்துட்டு இருந்தான். இப்போ அவங்க அப்பாவும் சேர்ந்து டிவி பார்த்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்க மட்டுக்க பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா பார்த்தா பாப்பா ஹோம் ஒர்க் எழுதிக்கிட்டு இருந்துச்சு. அன்றைக்கி ஃபுல்லாக வந்து விட்டுருச்சு போல இருக்குது. மறுநாள் உட்காந்து எழுதிக்கிட்டு இருந்துச்சு. சரி அதை எழுதுதுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன் ஃபஸ்ட்டு. சரி நமக்கு என்ன வேலையாக இருக்குது, நமக்கு அடுத்தடுத்து வேலை இருக்கலாம்னு சொல்லிட்டு கடை கடன்னு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து தம்பி என்கிட்ட சொன்னான், அம்மா நானும் அப்பாவும் போய் உனக்காக பாதாம் பால் வாங்கிட்டு வந்தோம் குடி அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து நான் வந்து குடிச்சிட்டேன். அவங்களாம் வந்து கடையிலே குடிச்சிட்டு வந்துட்டாங்களா எல்லோரும்.
அப்புறம் வந்து நான் குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது பாப்பா வந்து கூப்பிடுச்சு, அம்மா இங்கே பாருங்கம்மா என்ன பண்ணுறேன் அப்படின்னு. வந்து பார்த்தா நான் சோபா மேலே க தச்சு வச்சுருக்கேன் கவரு. அந்த கவர் வந்து லைட்டாக கிழிஞ்சிருக்கு போலருக்கு. ஆனால் இவன் தான் பெருசாகிட்டே இருக்கான். அதுக்குள்ளே வந்து அக்காவுடைய பென்சிலு, பேனா, லப்பர் எல்லாத்தையும் தூக்கி அதுக்குள்ளே தான் ஒளிச்சு வைக்கிறது. பாப்பா காணோன்னு சொல்லி திட்டு வாங்கிட்டு என்கிட்ட ரெண்டு திட்டு வாங்கும். நான் சொல்கிறது ஒரு பொருளை ஒரு இடத்துல வைக்க மாட்டியான்னு இன்றைக்கி தான் தெரிஞ்சிருக்கு, அவன் அந்த இடத்துல தான் வந்து ஒளிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு தம்பியை வந்து கேட்டேன், வாடா தம்பி போய் நம்ம வந்து நான் உனக்கு வரிச்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். நீ வருமா நான் வரேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் வந்து என் பின்னாடியே வந்து அம்மா என்னம்மா செய்கிற அப்படின்னா, சமைக்கிறேன்டா அப்படின்னேன். சமைக்கிறியா செம செம, சமைக்கிறியா செம செம அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துக்கிட்டே இருந்தான் என்னைய வந்து. அடுத்து ஒரு வழியாக வந்து கடைசியாக வந்து கிட்டத்தட்ட ஒரு கரெக்டாக ஒன்றே முக்காலுக்குலாம் வந்து சமைச்சு முடிச்சாச்சு. சமைச்சு முடித்தோன்னா நாங்கள் வந்து ஃபேமிலியாக வந்து உட்காந்து வந்து சாப்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து நைட்டு சாப்பிட்றதுக்காக வந்து தயிர் சோறும் அந்த குடல் வந்து குழம்பு ஊற்றி கொஞ்சம் வந்து வச்சு கொடுத்தாச்சு. டிஃபன் பேக் பண்ணி அவங்கள வந்து அனுப்பியாச்சு. அப்புறம் என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிச்சு, அக்கா ரிலையன்ஸுக்கு போவோம் அப்படின்னு சொன்னிச்சு. சரி போவோம்பா சாயந்தரமாக போவோம் அப்படின்னு சொன்னேன். ஒரு வழியாக வந்து அவள் வந்து சாயந்தரமாக ஆயிடுச்சு, வாங்க போவோம் அப்படின்னு சொன்னான். தம்பி ஸ்கூல் போகிற வழியில் தான் இது. இது எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த ஏரியா ரொம்பவே பிடிக்கும். போகும்போது வெட்டி பிராக் பார்த்துக்கிட்டே போகுது. தம்பியை கூப்பிட போகும்போது வரும்போது அவனை கூட்டிக்கிட்டு அது இங்கே படுறா அது இங்கே படுறான்னு சொல்லி பேசிக்கிட்டே வருது. ஏன்னா வந்து பாறை இருக்கும், பாறைக்கு அடியில் வந்து மலையெல்லாம் வந்து இருக்கும். அவங்க அப்பா கூட போனால் சல்லுன்னு கூட்டி போயிடுவாங்க. நாங்கள்னா வந்து நடந்து தானே வருவோம். அப்படியே வந்து பேசிக்கிட்டே நாங்கள் வந்து வந்துட்டோம். அங்கே போயிட்டு கொஞ்சம் ரிலையன்ஸில் வந்து கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. எல்லாமே வாங்கிட்டு அப்படியே வந்து வர வழியில் வந்து ஒரு டீயை வந்து குடிச்சிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. நைட் ஆயிடுச்சுல்ல, அதனால நான் வந்து எப்போயாவது போகணும் அப்படின்னா என் ஃப்ரெண்டோட தான் வந்து போவேன். போனோம் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணி எடுப்போம். நான் எடுத்தேன்னா அவளும் எடுப்பாள், அவள் எடுத்தா நானும் எடுப்போம். இப்போ ட்ரெஸ்ஸு வாங்கவுமே வந்து நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து போவோம். இதுக்குள்ளேயே தான் வந்து ஊருக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே திரிவோம். எங்கேயாவது போனால் சொல்லி வச்சுட்டு போவோம். எங்கள் வீட்டில் கூட கேட்பாங்க, என்ன ரெண்டு பேரும் சொல்லி வச்சுட்டு போகிறீங்களா அப்படிம்பாங்க. அப்போ வந்து அவள் வந்து அவள் வீட்டுக்கு போயிட்டா. அதுக்கப்புறம் நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து உட்காந்து நம்ம ஜாமான்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். அன்றைக்கி வந்து எங்களோட ஃபேவரட் சரிகமபா அது வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். பார்த்துக்கிட்டே வந்து கடகடன்னு வந்து மற்ற ஜாமான்லாம் வந்து எடுத்து வச்சு வேலை பார்த்ததே தெரியலை. ஏன்னா வந்து டிவி பார்த்துக்கிட்டே கொஞ்சம் சவுண்டாக இருக்குமா, நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக பாட்டு தான் போடுவாங்க. அதில் வந்து அதை கேட்டுக்கிட்டே அப்படியே வந்து கிச்சனை வந்து செல்ஃப் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பர்பிள் கலரில் ஆறு கலர் டப்பா இருக்குல்ல, அதான் வந்து வாங்கிட்டு வந்துருந்தோம். எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உள்ள வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நம்புறேன். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.